dharumapuri அருகே அரசு பேருந்தில் மாட்டிறைச்சி எடுத்து சென்ற மூதாட்டியை நடுவழியில் இறக்கிவிடப்பட்ட தீண்டாமை கொடுமை அரங்கேறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. dharumapuri மாவட்டம் அரூர் அடுத்த மொரத்தூர் பகுதியைச் சேர்ந்த மூதாட்டி மாட்டிறைச்சி விற்பனை செய்து வருகிறார். இவர் வழக்கம் போல விற்பனை செய்வதற்கு அரூருக்கு அரசு பேருந்தில் இறைச்சியை எடுத்து சென்றுள்ளார். அதனை அறிந்த பேருந்து நடத்துனர் ரகு என்பவர் அந்த மூதாட்டியை பாதுகாப்பின்றி நடுவழியில் இறக்கிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து பாஞ்சாலை நடந்தே அவரது வீட்டிற்கு சென்றுள்ளார். பின்னர் இந்த தீண்டாமை கொடுமை குறித்து அவரது ஊர் மக்களிடம் முறையிடவே அவர்கள் இந்த சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். மேலும் மூதாட்டிக்கு நேர்ந்த தீண்டாமை கொடுமை குறித்து வீடியோ வெளியான நிலையில் அரசு பேருந்து ஓட்டுநர் சசிகுமார், நடத்துனர் ரகு ஆகியோர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். வயதான மூதாட்டி என்றும் பார்க்காமல் நடுவழியில் இறக்கிவிட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.